எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் ஒன்று தான் நீங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் ஒன்னுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இந்த கொஸ்டினை ஒன் டைம் நம்ம கிளாஸ் நடத்தப்போ ஒன் டைம் கவனிச்சுட்டு நம்ம கிளாஸ் டைம் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். நீங்க அதுக்கு பிறகு இந்த நோட்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? இப்போ அந்த கொஸ்டின் நடத்துறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி யூனிட் ஒன்ல நம்ம என்ன கொஸ்டின் நீங்க பார்க்க போறோம்னா சுற்றுச்சூழல் கல்வியின் முக்கியத்துவம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கேள்வியை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுற்றுச்சூழல் கல்வியை பத்தி தான் இந்த சப்ஜெக்ட்ல படிக்கிறோம். ஸோ அதோட முக்கியத்துவத்தை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம தான் ஸ்கூல்ல போய் கிளாஸ் எடுக்க போறோம். ஸோ அந்த குழந்தைகளுக்கு வந்து இப்ப இருந்தே வந்து அந்த சுற்றுச்சூழல் கல் கல்வியை பற்றிய விழிப்புணர்வும், அந்த சுற்றுச்சூழல் நம்ம சுற்றி இருக்க சுற்றுப்புற சூழலாம் தூய்மையா இருந்தா நம்ம எப்படி வாழ்க்கையில நம்முடைய உடல் நலமும் நம்ம வாழ்க்கை நலமும் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்றத நம்ம குழந்தைகளுக்கு வந்து சொல்ல வேண்டிய கடமை வந்து ஒரு ஆசிரியருக்கு இருக்கு. சரிங்களா? அதை பத்தி தான் இந்த சுற்றுச்சூழல் கல்வியில கொடுத்துருக்காங்க. இதை வந்து எல்லாமே நான் உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்க புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு பக்கம் பாராவாக கொடுத்துருப்பாங்க. நம்ம எதை எடுத்து எழுதணும்னு தெரியாது. நான் உங்களுக்கு எல்லாமே பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் ஓனா எழுதுறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த கிளாஸை கவனிச்சிட்டீங்க. ஓகே, இப்போ கொஸ்டின் போவோம். இப்போ பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் முக்கியத்துவம். ஃபர்ஸ்ட் ஒரு பாரா கொடுத்துருக்க கவனிங்க. சுற்றுச்சூழல் கல்வி பயன் மிக்கதும் மிகவும் அவசியமானதாகும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுற்றுச்சூழல் கல்வி வந்து பயன் மிக்கதும் மிகவும் அவசியமானதாகும். சிறு வயதிலிருந்தே குழந்தைகள் அனைவருக்கும் சுற்றுச்சூழல் விழி விழிப்புணர்வை கற்பிப்பதோடு அவர்கள் வாழும் இடத்தின் சுற்றுச்சூழல் பற்றிய அறிவை அவர் அவர்களிடம் வளர்க்க வேண்டும். பாத்தீங்களா, சின்ன குழந்தையா இருக்கும் போதே வந்து சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை கற்பிப்பதோடு அவர்கள் வாழும் இடத்தில் சுற்றுச்சூழல் பற்றிய அறிவை அவர்கள் வளர்க்க வேண்டும் சொல்றாங்க. அதே மாதிரி பாருங்க, அவர்களுக்கான சுற்றுச்சூழல் கல்வி முக்கிய பாடங்களோடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா சுற்றுச்சூழல் கல்வி வந்து நம்ம நம்ம படிச்ச காலத்துல சுற்றுச்சூழல் கல்வி தனியாக ஒரு பாடம் இருந்துச்சு. இப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த சுற்றுச்சூழல் பாடம் தனியா இருக்கப்ப அதுல ஆர்வம் இல்லாம இருக்காங்க. ஏன்னா அதை மார்க்கை வச்சு நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அந்த முக்கிய பாடங்களோடு ஒரு பகுதி அந்த சுற்றுச்சூழலையும் சேர்த்துட்டா அதையும் மாணவர்கள் படிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து நான் முக்கியமான விஷயத்தை பாயிண்ட் வைஸாக கொடுத்து பாருங்க. ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் இருக்கு பாருங்க. ஒண்ணு பாருங்க, இந்த சுற்றுச்சூழல் கல்வி அனைத்து எதிர்கால கல்விக்கும் கற்றலுக்கும் அடித்தளமாகிறது.
ரெண்டாவது பாருங்க, இது மகிழ்ச்சியான குழந்தைகளை உருவாக்குவதோடு மற்றவர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்ற குழந்தைகளையும் உருவாக்குகிறது. பாருங்க, குழந்தைகளையும் மகிழ்ச்சியோடு இருக்கலாம், மற்ற மற்றவர்களுடன் மகிழ்ச்சியாகவும் ஒரு குழந்தை இருக்க முடியும். அது எதுனா நம்ம சுற்றுப்புற சூழத்தை சுற்றுப்புற சூழ்நிலையை வந்து தூய்மையா வச்சுக்கிட்டோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அவர்கள் கற்றலை உற்சாகமிகு செயலாக கருதி எதையும் துருவி ஆராய்ந்து அறியும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்கின்றனர். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த சுற்றுச்சூழல் கல்வியின் முக்கியத்துவத்தை பின்வருமாறு குறிப்பிடலாம். ஒரு ஆறு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இது குழந்தை மற்றும் வயது வந்தோரின் சுயதேவை பூர்த்தி மற்றும் சமூக வளர்ச்சிக்கு மிக அவசியமாகும். பாருங்க, ஒரு குழந்தையோட சுய வளர்ச்சிக்கும் இந்த சமூகத்துக்குமே இந்த சுற்றுச்சூழல் கல்வி முக்கியமானதுன்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, இன்றைய சூழ்நிலையின் சமநிலை மற்றும் பல்வகை உணர்வு சங்கிலிகளை புரிந்து கொள்ள சுற்றுச்சூழல் கல்வி மிகவும் அவசியமாகும். மூணாவது பாயிண்ட் பாருங்க, உயிர் வாழ்வதற்கும் பொருள்சார் பண்பாட்டு குறியீடை பாருங்க, உயிர் வாழ்வதற்கும் பொருள்சார் பண்பாட்டு, நம்ம பொருள் சம்பாதிக்கிறது கூட சுற்றுச்சூழல் சூழல் நல்லா இருக்கணும். அதை பாருங்க, உயிர் வாழ்தலுக்கும் பொருள்சார் பண்பாட்டு குறியை வளர்ப்பதற்கும் சுற்றுச்சூழல் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு போற்றிட இது முக்கிய பங்காற்றுகிறது. நாலாவது பாயிண்ட் பாருங்க, இது இயற்கையையும் சமுதாயத்தையும் போற்றிடவும் அவற்றில் மகிழ்வுற வாழ்ந்திடவும் உதவுகிறது. அஞ்சாவது பாருங்க, மனித இனத்தின் நீண்ட கால மற்றும் உண உடனடி நலனுக்கு தேவையான சுற்றுச்சூழல் மாற்றங்களில் அக்கறை கொள்ள வைக்கிறது. சரிங்களா? அடுத்த லாஸ்ட் ஆறாம் பாயிண்ட் பாருங்க, மக்கள் தொகை பெருக்கம், இயற்கை வளங்களின் குறைவு ஏற்படுதல், புவி வெப்ப உயர்வு போன்ற பல பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வைக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, நீடித்த நிலையான வளர்ச்சி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு நாலு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் வந்து சிறப்பாக இருந்தால் தான் அது ஒரு நீடித்த நிலையான வளர்ச்சி மனித வாழ்க்கைக்கே கிடைக்கும்னு சொல்றாங்க. அது நாலு முக்கியமான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்க பாருங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் தாரக மந்திரம் நீடித்த நிலையான வளர்ச்சியாகும். ஒன் மார்க் கூட கேட்கலாம். சுற்றுச்சூழல் கல்வியின் தாரக மந்திரம் என்ன அப்படின்னு கேட்கலாம். நீடித்த நிலையான வளர்ச்சியாகும். அதாவது இயற்கை வளங்களுக்கு ஊறு விளைவிக்காமல் பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்ய வேண்டும். இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, நீடித்த நிலையான வளர்ச்சி எனும் கொள்கை உலகத்தில் அனைவருக்கும் வளங்களையும் வாய்ப்புகளையும் சரிசமமாக கிட்டச் செய்தல் என்பதை குறிக்கோளாக கொண்டது. மூணாவது பாயிண்ட் பாருங்க, வசதியற்றவர்களுக்கும் அவர்களுக்கு அவர்களது குடும்பங்களும் முன்னேறுவதற்கான வசதிகளை செய்து கொடுத்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். வசதியற்றவர்களுக்கும் அவங்க முன்னேறதுக்கு தேவையான வசதிகளை கொண்டு சேர்க்கணும். சரிங்களா? அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, இத்தகைய நிலைமையை ஏற்படுத்த முனைவதுதான் சுற்றுச்சூழல் கல்வியாகும். அடுத்து முக்கியமான விஷயத்தை பாக்ஸ் போட்டு கொடுத்துக்க பாருங்க, நீடித்த நிலையான வளர்ச்சிக்காக அறிமுகப்படுத்தப்படும் சுற்றுச்சூழல் கல்வி கல்வி நிலையங்களில் வாயிலாக மட்டும் அளிக்கப்படுவது போதுமானதல்ல. அதாவது கல்வியில மட்டும் அந்த சுற்றுச்சூழலை பற்றி சொல்றது போதுமானது கிடையாது. ஏன்னா படிக்காதவங்க இருப்பாங்க, சுற்றுச்சூழலை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருப்பாங்க. அதான் சொல்றாங்க, அளிக்கப்படுவது போதுமானதல்ல. பள்ளிகளின் சேவை குறைவாக சென்றடைவோரிடம் பள்ளிகளுக்கு செல்லாதவரிடமும் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். சரிங்களா? இந்த பாயிண்ட்ஸ் நீங்க எழுதுனீங்க உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.